கேரட்டையும் அரிசி மாவையும் கலந்து ஒரு சுவையான ஆரோக்கியமான ரெசிபி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ கேரட் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டை தொலியெல்லாம் சீவி கட் பண்ணி வச்சிடலாம். குக்கரை அடுப்பில் வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் துண்டுகளையும் இதில் ஆட் பண்ணி ஒன்றரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பாலையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பால் வந்து கண்டிப்பாக காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இதில் விடணும், இல்லைன்னா பால் தெரிஞ்சு போயிடும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மூணு விசில் வந்தால் தான் கேரட் எல்லாம் நல்லா வேகும். கேஸ் எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா மை போல் அரைச்சி எடுத்துடலாம். கேரட் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி கேரட்டை இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு சீனி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு கூட முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவையும் ஆட் பண்ணி நாலு ஏலக்காய் போட்டுக்கோங்க. என் கேரட் வேக வச்சோம்ல அந்த பாலையும் இதில் விட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கிளறு கிளறி மிக்சி ஜாரை மூடி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்து அதில் எண்ணெய் அல்லது நெய்யை நல்லா தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கத இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றி அதை நல்லா தட்டு தட்டி ஒரு ஓரமாக வச்சிடலாம். கேஸ் அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணிக்கு உள்ள ஒரு ஸ்டாண்டை வச்சு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பாத்திரத்தில், அதை அந்த பாத்திரத்தை எடுத்து இந்த ஸ்டாண்டில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடியை போட்டு வேக வச்சிடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, தேவைக்கேற்ப ஒரு அஞ்சு டீஸ்பூன் சீனி, இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க.
பால்.
அடித்து எடுத்துட்டு நம்ம அடுப்பில் வேக வச்சுருக்கோம்ல அதை ஓப்பன் பண்ணி அதில் விட்டு திரும்பவும் அப்படியே அடுப்பை மூடி வேக வச்சுருங்க. வெந்திருக்கா அப்படின்னு எல்லாம் குத்தி பார்க்க தேவையில்லை. மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாத்திரத்தை வெளியே எடுத்து இந்த சுவையான ஆரோக்கியமான ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஜெரின் சாப்பிடு.